Hi friends, welcome to cute family vlogs. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி விஷு. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக கேரளா ஸ்டைல் அவியல், சாம்பார், அப்புறம் ஜவ்வரிசி பாயாசம், சோயா ஃப்ரை, அப்புறம் அவல் வடை தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேரளா ஸ்டைல் சாம்பார் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் பருப்பு கழுவி எடுத்துருக்கோம். ஸோ அதில் ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 4 விசிலுக்கு இது இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த டைமில் காய்கறி வெட்டிடலாம். ஒரு பூசணிக்காய், சீமைக்கிழங்கு, சீனி அவரை, வெள்ளரிக்காய், புடலங்காய், கேரட், முருங்கைக்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், ஏன்னா கருத்துரும். ஸோ அதனால் ஒரு 2 கொட்டை அளவு புளி, ஒரு 1/4 கப்பு தேங்காய். இப்போ நம்ம வெந்துருச்சு பருப்பு. இப்போ நம்ம இதை மேஷ் பண்ணிடலாம். நீங்கள் மேஷ் பண்ணும்போது மேஷர் வச்செல்லாம் மேஷ் பண்ண தேவையில்லை. கரண்டி வச்சு லைட்டாக உடச்சி விட்டால் போதும். பாதி அளவு பருப்பு உடஞ்சாலே போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. இதில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 2.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்தா புளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம வெட்டி வச்சுருந்தா வெஜிடபிள்ஸ் சேர்த்துடலாம். ஒரு பீஸ் புடலங்காய், ஒரு கேரட்டு, அப்புறம் ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, அப்புறம் பூசணிக்காய் ஒரு பீஸ், சீமக்கிழங்கு 1, அப்புறம் வெள்ளரிக்காய் ஒரு பீஸ், ஒரு 5 சீனி அவரைக்காய், ஒரு கத்திரிக்காய், அது கூட ஒரு பிஞ்ச் காயப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி சேர்த்துட்டு இது இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேவைக்கிறப்ப உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், ஸோ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ப்ரெஷர் போட்டுடலாம். இது ஒரு 4 விசிலுக்கு இது இருக்கட்டும், காய் வேகணும். பாருங்கள், 4 விசிலுக்கு அப்புறம் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மல்லி இலையை தூவிடலாம். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம் சாம்பாரை. ஸோ அதுக்கு நம்ம இப்போ ஒரு பேன் வச்சுருக்கோம்.
பேனில் இப்போ எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிச்சதும் 2 வரமிளகா பிச்சு சேர்த்துருக்கோம். வேறு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எதுக்குன்னா கொஞ்சம் இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். ஸோ அதுக்காக இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கேரளாவில் வந்து தாளிக்கும் போது இப்படி செய்வாங்க. ஸோ அதனால தான் இது நம்ம இதை சாம்பார் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம அவியல் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வாழைக்காவை நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். வேறு ஒரு கேரட்டு நீள வாக்கில், எல்லாமே நீள வாக்கில் தான் கட் பண்ணணும் அவியலுக்கு. அப்புறம் ஒரு பீஸ் வெள்ளரிக்காய், அப்புறம் ஒரு பீஸ் புடலங்காய், ஒரு 5 சீனி அவரைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு பீஸ் சேனக்கிழங்கு நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு தக்காளி இவ்வளோ சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி இது இப்போ நம்ம வேக வச்சிடலாம். காயெல்லாம் வேகட்டும். ஸோ இப்போ நம்ம வேக வச்சாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு காயெல்லாம். ஸோ இதில் இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இது ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவியலுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 1/4 கப்பு தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 3 சேர்த்துருக்கோம். இது கூட கொஞ்சமாக சீரகம், ஒரு கொட்டை அளவு புளி சேர்த்துருக்கோம். ஒரு கொட்டை சைஸ் புளி இது மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அவியல் வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தாலும் தேங்காய், ஸோ அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம தாளிச்சிடலாம்.
கேரளா ஸ்டைல் அவியலுக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடுகு சேர்த்துடலாம்.
கடுகு பொரிஞ்சதும் அதில் ஒரு 2 வரமிளகாவை பிச்சு சேர்த்துடலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது நம்ம அந்த அவியலோட சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க அவியல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பாயசம் பண்ணிடலாம். ஜவ்வரிசி பாயசம். அதுக்கு 100 கிராம் ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம். ஒரு 4 விசிலுக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் 1/2 லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கோம். அதில் நம்ம இப்போ சேமியா சேர்த்துடலாம். ஒரு கையளவு சேமியா சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இப்போ நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த பாயசம் வந்து ஒரு 5 பேருக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. அடுத்து நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம ஒரு பேனில் நெய் ஊற்றிடலாம். நெய் உருகுனதும் முந்திரி சேர்த்துடலாம். முந்திரி நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதோட கலர் மாறி வர்றது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் கிஸ்மிஸ் பழம் சேர்த்துடலாம். கிஸ்மிஸ் வந்து நல்லா பெலூன் மாதிரி உப்பி வரணும். ஸோ அது வரைக்கும் இது இருக்கட்டும். ரெண்டுமே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து பாயசத்தில் சேர்த்துடலாம். இவ்வளோ தான் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம அவல் வடை பண்ணிடலாம். அதுக்கு 1 கப் அவல் எடுத்திருக்கேன், அதாவது 250 கிராம். இந்த அவலை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி 20 நிமிஷத்துக்கு இது இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்து நம்ம சோயா வடை பண்ணிடலாம். அதுக்கு சோயாவை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது சுடு தண்ணியில் இது கொஞ்சம் நேரத்துக்கு ஊறட்டும். இதுக்காக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அது நல்லா தண்ணி புழிஞ்சு எடுத்துடலாம். அது கூட அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு இது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அடுத்து நம்ம அவல் வடை பண்ணிடலாம். அதுக்கு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு அவலை நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இது கூட 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி வடை மாதிரி நம்ம இப்போ தட்டி எடுத்துடலாம் ஷேப்புக்கு. பாருங்கள், இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சாச்சு வடை மாதிரி. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் நம்ம தட்டி வச்சுருக்க வடையை இப்போ நம்ம இது கூட சேர்த்துடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் திருப்பி போடும்போது கவனமாக திருப்பி போடுங்க, இது உடஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதில் தான் அவல் வடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சோயாவையும் பொரிச்சு எடுத்துடலாம். மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஸோ அதையும் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு வேணாலும் நீங்கள் பொரிச்சுக்கிடலாம். இப்போ எங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் நாங்கள் செஞ்சதுனால ஒரு இதே நாங்கள் போட்டு எடுத்துட்டோம் சோயாவை. சோயா ஃப்ரை ஒரு சைடு நல்லா வெந்ததும் மறுபடியும் திருப்பி போட்டுக்கிடலாம். இவ்வளோ தான் சோயா ஃப்ரையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பை. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.